பருவ மழைக்கால நடவடிக்கையில் சென்னை மாநகராட்சி 553 மழைக்கால மருத்துவ முகாம்கள் இதுவரை நடத்தப்பட்டுள்ளது. சென்னையின் ஆறுகளில் ட்ரோன்கள் மூலம் கொசு மருந்து தெளிப்பு. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சென்னை மாநகராட்சியில் 3 முக்கிய ஆறுகளில் ட்ரோன்கள் மூலம் கொசு ஒழிப்பு மருந்து தெளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை மாநகராட்சி சார்பில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், சென்னை மாநகராட்சியில் கடந்த 17ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரையில் 553 மழைக்கால மருத்துவ முகாம்கள் நடைபெற்றுள்ளன. இந்த முகாம்களில் 22,989 பேர் பயனடைந்துள்ளனர். அத்துடன் 2,200 பேர் வீடு வீடாக சென்று டெங்கு பரப்பும் ஏடிஎஸ் கொசு புழுக்கள் ஆய்வில் ஈடுபட்டு அவற்றை அழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றன. அதை தவிர்த்து 1366 பணியாளர்கள் கொசு ஒழிப்பு மருந்து தெளிக்கின்றன. மாநகராட்சி முழுவதும் 293 விசை தெளிப்பான்கள், 49 பவர் ஸ்பிரேயர்கள், 132 பேட்டரி ஸ்பிரேயர்கள், 272 கையால் இயங்கும் புகைப்பரப்பு இயந்திரங்கள், சிறிய புகைப்பரப்பும் இயந்திரங்கள், 92 வாகனத்தில் புகைப்பரப்பும் இயந்திரங்கள், கொசு ஒழிப்பு மருந்து தெளிக்க 15 வாகன ஸ்பிரேயர்கள் மற்றும் பக்கிங்காம் கால்வாய், அடையாறு, கூவம் உள்ளிட்டவற்றில் கொசு ஒழிப்பு மருந்து தெளிக்க 3 ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சென்னை மாநகராட்சி பகுதியில் சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள 1,03,000 வண்டல் மண் சேகரிப்பு தொட்டிகளில் தூர்வாரப்படுகின்றன. சாலை மழைநீர் தேங்காமல் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. சென்னை மாநகராட்சியில் மின்சார கம்பிகள், கட்டிடங்கள் உள்ளிட்டவற்றில் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருந்த மரக்கிளைகள் கடந்த சில மாதங்களாக வெட்டி அகற்றப்படுகின்றன. இதன்படி கடந்த ஜூலை மாதம் முதல் அக்டோபர் 24ஆம் தேதி வரை 64,270 மரக்கிளைகள் வெட்டி அகற்றப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.